அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப quick செய்யக்கூடிய மாங்காய் pachadi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாதி மாங்காய் எடுத்திருக்கேன். அதை தோல் எடுத்துட்டு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சின்ன சைஸில் கட் பண்ணுறா இருந்தால் கூட கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் 3 கரண்டி ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். எப்போதுமே பச்சடிக்கு ஆயில் கொஞ்சம் கூடவாக சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், அதை இப்போ கிள்ளி சேர்த்துக்கிறேன். கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகும் காஞ்ச மிளகாவும் நல்லா பொரியட்டும். கடுகும் காஞ்ச மிளகாவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். மாங்காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், மாங்காய் ஓரளவு வெந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு மாங்காய். பச்சடினால இனிப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே இருக்குன்னு நம்ம புளிப்புக்கு மாங்காய் சேர்த்துருக்கோம், உரப்புக்கு மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இப்போது இனிப்புக்காக 2 கரண்டி சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக நம்ம மாங்காய் pachadi ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.